Hi viewers, welcome to Tamil360 TV. தலைமுடிக்கு வாழைப்பழ ஹேர் மாஸ்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்க அவசர காலத்தில் நிறைய பேர்த்துக்கு இருக்க ஒரே பிரச்சனை தலைமுடி உதிர்றது தான். இந்த பிரச்சனையை சரி செய்ய நாமளும் நிறையா டிப்ஸ் ட்ரை பண்ணியிருப்போம். எவ்வளவுதான் தலைமுடியை பராமரிக்கிறதுக்கு நிறைய பொருட்கள் மார்க்கெட்டில் இருந்தாலும் இயற்கையான முறையில் பராமரிக்கிறது போல இருக்காது. அந்த இயற்கையான பொருள் வேறு எதுவும் இல்லை, நம்ம அடிக்கடி சாப்பிட்ற வாழைப்பழத்தை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஹேர் பேக் ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த ஹேர் பேக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று எடுத்துக்கணும். புளிச்ச தயிர் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழத்தில் இருக்க விட்டமின்ஸ், கனிமச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம தலைமுடிக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும். வாழைப்பழத்தில் ஹேர் மாஸ்க் போடுறது ரொம்பவும் ஈஸி. நம்ம தலைமுடியில் இருக்க பிரச்சனைகளை பொறுத்து இது கூட சேர்க்குற பொருள் தான் மாறும். அடுத்து புளிச்ச தயிர். தயிர் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இயற்கையான குளிர்ச்சி. இப்போ அடிக்கிற வெயிலில் நம்ம தலைமுடி ட்ரை ஆகி உதிர ஆரம்பிச்சிடும். அதனால தயிர் நம்ம உடம்பை உள்ளிருந்து குளிர்ச்சி செஞ்சு சூட்டை தணிக்கும். பொடுகையும் தலையை விட்டு விரட்டி முடி உதிரதை கண்ட்ரோல் பண்ணும். தலைமுடிக்கு நல்ல கண்டிஷனராகவும் யூஸ் ஆகுது. ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். என்னோட முடிக்கு ஒரு வாழைப்பழம் தேவை. உங்களோட முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த வாழைப்பழம் வேணால் எடுத்துக்கலாம், இந்த பழம் தான் எடுக்கணும்னு இல்லை. எதை எடுத்தாலும் ரொம்ப கனிஞ்சிருக்கணும், அப்போ தான் நல்லா மசிச்சுக்க முடியும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா மசிச்சுக்கணும். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஸ்பூன்லேயே மசிச்சுக்கலாம். இதை வந்து மிக்சிலெல்லாம் போட்டு அடிக்க தேவையில்ல. இப்போ வாழைப்பழத்தை நல்லா மசிச்சாச்சு. அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க தயிர் ஆட் பண்ணுறேன். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெஷ் தயிர் ஆட் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு புளிச்ச தயிரை ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் பொடுகு எல்லாமே போகும். அவ்வளோதான், இப்போ பேக் ரெடி. இப்போ இந்த பேக்கை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய தலைமுடிக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க ஃப்ரீசரில் வைக்காமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் இந்த பேக்கை ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. தலைமுடிக்கு இப்போ போட்டுக்கலாம். இந்த வாழைப்பழ ஹேர் பேக்கை ட்ரை ஹேர்லேயும் போடலாம், ஆயிலி ஹேர்லேயும் போடலாம். நான் இன்றைக்கி ஆயிலி ஹேரில் தான் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி முடியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கணும்.
நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 1 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தலைமுடியை கஞ்சியும் கடலமாவும் போட்டு அலசிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ முடியை வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் முடி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த பேக்கில் வாழைப்பழம் போட்டிருந்தனால முடியில் லைட்டாக ஒட்டியிருக்கு. முடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீப்பு போட்டு சீவினோம்னா கொட்டிரும். முடியை நல்லா அலசிக்கோங்க, இந்த வாழைப்பழம்லாம் போயிடும். ஒன்றே ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா இயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணுறப்ப செயற்கையான பொருட்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சுருங்க. வாழைப்பழத்தை வேறு எந்தெந்த பொருள் கூட கலந்து அப்ளை பண்ணால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் இந்த வாழைப்பழ ஹேர் மாஸ்க்கை உங்களோட தலைமுடிக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.